நாய் கடிச்சிருச்சு பாப்பா, கையில தான் பாப்பா.
எங்க கடிச்சது? வெளியே வெளியே போனா போக கூடாது. இனிமே வெளியே போக கூடாது.
தந்தைய அதிகாரம் பண்றதுக்கு இப்படி ஒரு குட்டி தேவதை வீட்டில் இருந்தாக்கா எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்க.
பாத்தியா
ஆமா, வெளியே போக கூடாது.
எப்படி?
இனிமே
நாய் கடிச்சிடுச்சுன்னு சொல்லிட்டு மகள் கிட்ட அப்பா காட்டுறாப்புல. மகள் அதை பார்த்துட்டு வெளியே போகக்கூடாது, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க காமி அப்படின்னு கேட்டுட்டு நாய் கடிச்ச அந்த இடத்த பாக்குது.
வெளியே வெளியே போனா போக கூடாது.
ஆ?
இனிமே வெளியே போக கூடாது. எங்க கடிச்சது?
நாய் கடிச்சிருச்சு பாப்பா, கையில தான் பாப்பா.
எங்க கடிச்சது?
இனிமே வெளியிலேயே போகக்கூடாது, படுத்து தூங்கணும்னு சொல்லி செல்லமா கமெண்ட் பண்ணுது. பேசாம படுங்க, நான் பாப்பா இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த குழந்தை அங்கேயே படுத்துக்குது.
சரி போல போல.
அப்புறமா போக கூடாது.
சரி
படுத்து தூங்கு. ரூம்ல பேசாம படு, பேசாம படுத்து தூங்கு போ ரூம்ல.
சரி சரி.
பாப்பா படுத்து.
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப கியூட்டா இருக்குது. பெண் குழந்தைங்க தந்தைய அதிகாரம் செஞ்சாலும் எவ்வளவு அழகா இருக்குதுல்ல.